வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்னோட திரும்பி வினோத் வந்திருக்கான். நேற்று ஈகோவை பற்றி பேசினோம். இன்றைக்கி எதை பற்றி பேசலான்னு பார்ப்போம்.
அதே ஈகோ ஃபர்தராக அனாலிசிஸ் பண்ணும்போது அதில் என்ன ஆக்ஷன் ஆடுதுன்னா, நிறைய நிறைய பசங்களுக்கு இந்த ப்ரொடக்டிவிட்டி ஈகோனால ப்ரொடக்டிவிட்டி துரத்தி துரத்தி நான் அந்த ரெஸ்பெக்ட் ஏர்ன் பண்ணணும் ஏர்ன் பண்ணணும் ப்ரொடக்டிவிட்டியை தேடி துரத்தின்னு போகிறதுல ஓவர் ஸ்ட்ரெச் ஆகி பேர்ன் அவுட் ஆகுது. இந்த பேர்ன் அவுட்டுக்கும் ப்ரொடக்டிவையும் எப்படி பேலன்ஸ் பண்ணுது? ப்ரொடக்டிவாக இருக்கணும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஈகோக்கும் ப்ரொடக்டிவிட்டிக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஏன்னா ம்
இந்த ப்ரொடக்டிவிட்டிங்கிறது தப்பான வார்த்தை.
ம்
ப்ரொடக்டிவிட்டினா பர் ஹவர் உன்னோட அவுட்புட் இம்ப்ரூவ் ஆனால் ப்ரொடக்டிவிட்டி. அது ஜிடிபி எல்லாத்துலேயுமே வரும். If you want to really grow the economy, your productivity of the country has to go up.
ம்
So அது நீ தப்பான வார்த்தை யூஸ் பண்ணுற, ப்ரொடக்டிவிட்டி இல்லை. Productivity is per hour.
ம்
You don't know, by increasing output per hour you don't burn out.
ம் then what, எப்படி பேர்ன் அவுட் ஆகுது? ஏன்னா ப்ரொடக்டிவிட்டாக நான் நிறைய செய்யணும், ஆஃபீஸில் நிறையா செய்யணும், நான் நிறைய ஃபைலை ஸ்டார்ட் பண்ணணும்.
அதில் அது ப்ரொடக்டிவிட்டி இல்லை. அது வந்து you try to hog the work.
ம்
இது என்னென்னா வந்து one of the key tenets of management வந்து is delegating.
ம் ம் வேலையை கொடுக்குது.
டெலிகேட் பண்ணுறது,
அதான் உன் சப்பார்டினேட்ஸுக்கு கொடுக்குது வேலையை, இல்லை டீம் மெம்பர்ஸ் கிட்ட share பண்ணுது.
சபார்டினேட்ஸுக்கு கொடுக்கறது, டீம் மெம்பர்ஸ் உன் சபார்டினேட்ஸை டெலிகேட் பண்ணுறது.
சொல்லுங்க.
லேக் ஆஃப் கான்ஃபிடென்ஸ்னால நீ என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து ரெண்டு டீம் மெம்பருக்கு வேலையை கொடுத்து அவன் கரெக்டாக பண்ணிட்டான்னா, பாஸ் வந்து அவனை நேராக பார்த்துட்டான்னா, இரு
ம் கரெக்ட். அதான் நான் நான் சொன்னேன், நான் நினச்சதே சொல்லிட்டீங்க நீங்கள்.
அவன் பாஸ் அவனை பேக்கெட்டில் போட்டுன்ட்டான்னா
ஆமாம், இன்சென்டிவ்லாம் போயிடும்ல.
இன்சென்டிவ்லாம் போகாது, அந்த அவன்கிட்ட போயிடும்னு you want to take everything more than what you can do.
ஆ
இதான் நான் செய்கிறேன், அதான் நான் செய்கிறேன், இதான் நான் செய்கிறேன், and you start to bite more than what you can chew.
correct. ம்
இருபத்தி நாலு மணி நேரத்தில் உன்னால் இவ்வளோ தான் செய்ய முடியும்.
ம்
நான் இதையும் செய்கிறேன் அதையும் செய்கிறேன்னு எல்லாத்தையும் செஞ்சுட்டு அண்டு எதையும் நீ உன் சபார்டினேட்டை கொடுக்க மாட்டேன். அவன்கிட்ட கொடுத்தா அவன் உன்னை காலி பண்ணிடுவாங்கிற பயத்தில் எல்லாத்தையும் you will hold.
ம்
So this is what leads to burn out. You get too tired, you cannot concentrate, எந்த வேலையும் சரியாக பண்ண மாட்டேன். கடைசியில் it will lead to health issues and it will also lead to problems with your boss. Confidence has to come from your ability. எனக்கு என் எபிலிட்டி மேலே தைரியம் இருக்குன்னா, கான்ஃபிடென்ஸ் இருக்குன்னா, then I don't need my boss. இந்த பாஸை என்ன சரியாக நடத்தலையா, நான் இன்னொரு பாஸை தேடின்னு போயிடுவேன். அந்த இன்னொரு பாஸை எனக்கு வேலை கொடுப்போம்.
ஏன் உன் வேலை மேலே அவ்வளோ சக்தி இருக்கும் உனக்கு.
என்னோடய confidence that I can deliver
ம் செய்ய தொழில் வந்து உனக்கு அவ்வளோ நல்லா தெரியுது.
எனக்கு தெரியும். என்னோடய கேமில் எனக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்குது.
இந்த டீம் இல்லாட்டா வேறு ஏதாவது டீமில் போய் சேரலாம்.
இந்த டீமில் எவன் வந்து என்னோட பெட்டராக பண்ணுற பண்ணிட்டோம்.
நம்ம ஃபேமஸ் ராபின் சிங் மாதிரி.
ஆ ஸோ நீ என்னோட பெட்டராக பண்ண முடியும்னா பண்ணு. Then you deserve more than me, no?
And then you take a child like attitude of learning. அதாவது பை சான்ஸ் உன் டீம் மெம்பர் is doing பெட்டர்னா I will use it as a learning opportunity. அவன் எப்படி பண்ணுறான்னு பார்த்து
அதான் கஷ்டமாக இருக்குது, மனசு விட மாட்டேங்குது.
You want observe. நீ என்னன்னா நம்மளை இன்னொருத்தன் நம்மளை ஏறி மேய்ச்சி போயிடுவான் அப்படிங்கிறது தான் அங்கே தான் ப்ராப்ளம்.
கரெக்ட். ஆமாம், புதுசாக வந்த சின்ன பையன் வந்து நம்மளோட பெருசாகிட்டானா?
ம் பாஸ்ட்டு அவன் நம்மளை ப்ரூவ் பண்ணிட்டான்னா, பட் இன்ஸ்டட் பாஸ் உனக்கு கொடுத்த வேலையை நீ செய்யறதுக்கு பதிலாக if you become proactive,
ஆமாம். ம் ம்
if you read the boss's mind, அடுத்தது பாஸ் என்ன கேட்பான்னு தெரிஞ்சு அதை நீ முன்னாடியே பண்ணிட்டேன்னு வைங்க, புத்தியை யூஸ் பண்ணிட்டேன்னு வைங்க, then you are on top of the team member.
புத்தியை யூஸ் பண்ணி வேலை செய்யணும்.
Boss கேட்டு அதை நான் கீழே கொடுத்து அவன் என்னை காலி பண்ணிட்டான்னு.
ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா quantity important, quality of work தான் important.
But quality of work is more important.
ம்
And அதுக்கு என்னென்னா you have to keep upskilling yourself. இன்றைக்கி என்னால் இதுதான் பண்ண முடியும்னா இதை தான் பண்ண முடியும். இதுக்கு மேலே then I have to I have only twenty four hours. அதில் எட்டு ஹவர் தூங்கணும், மூணு நாலு ஹவர் எதுக்கோ போய்டும். So I have only twelve quality hours.
அந்த டுவெல் ஹவர்ஸ் என்ன செய்யணும்?
அந்த டுவெல் ஹவர்ஸ் தான் நான் செய்ய முடியும், எல்லாத்தையும் நான் செய்ய முடியாது. ஸோ அந்த டுவெல் ஹவர்ஸில் எனக்கு ரொம்ப வேலை இருக்குது, நான் அவுட் சோர்ஸ் பண்ணுறேன், நானே இரவலவெண்ட் ஆகிடுவேன்னா I have to invent a skill which I don't, இன்றைக்கி என்கிட்ட இல்லாத ஸ்கில்லை நான் டெவலப் பண்ணணும், which the boss likes, which the owner likes.
ம்
அதில் வந்து காக் இன் த வீல்மாங்க.
ம்
வண்டி ஓட்டுறச்ச வண்டியை பிடிச்சி வைக்கிறது அச்சாணி.
ஆமாம்
அந்த அச்சாணி கட்டிட்டேன்னா வண்டி கொடை சாஞ்சிரும்.
ஆமாம், நிறைய படத்தில் பார்த்துருக்கோம், பழைய படத்தில் மாட்டு வண்டி.
பழையப்படுது மாட்டு வண்டியில் கொடை க எடுத்தால் அதுக்கு அந்த அந்த கொடை சாயும் வண்டி.
ஆமாம், வில்லன் வந்து எடுத்து விட்ருவான், ஹீரோ வந்துட்டு கட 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 கடன்னு. ஆமாம்.
ஸோ நீ அந்த கம்பெனியில் அச்சாணியாக இருக்கணும். You become cog in the wheel. அப்படின்னா உன்னை நீ வேலையை விட்டு உன்னை தூக்கினான்னா கம்பெனியே கவுந்துருன்னு பாஸ் நம்பணும். அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா you should know what the boss wants.
ஆனால் அது போய் நீ பண்ணால் எல்லாரும் நீ சொல்லுவாங்க, நீ பாஸ் சும்மா உட்காந்து ஐஸ் வச்சுட்டு இருக்க, பாஸ் ஜால்ரா அடிக்கிற.
அதெல்லாம் கிடையாது. இப்போ ரீசெண்ட் ரீசெண்டாக ஒரு ஐயங்கார் செத்து போனார், தொண்ணூத்தெட்டு வயசுல, எனக்கு தெரில பேர். டிவிஎஸ் மோட்டார்ஸில் அவருக்கு ஒரு பெரிய நினைவாஞ்சலியே வச்சாங்க. அந்த நினைவாஞ்சலியை ஃபோ ஃபோட்டோலாம் போட்டு பெருசாக செலிப்ரேட் பண்ணாங்க.
ம்
அவர் அந்த ஆஃபீஸில் கிளர்க்காக தான் ஆரம்பிச்சிருக்காரு Iyengar.
அந்த ஐயங்கார்.
And then he went up to become the board member.
ம் ஸோ கிளர்க்காக சேர்ந்து போர்டு மெம்பர் வரைக்கும் இருக்கார்.
அவருக்கு வந்து மெம்பர் ஆகிருக்கார். அவர் வேணு ஸ்ரீனிவாசன் அப்பாட்ட கிளர்க்காக இருந்து வேணு ஸ்ரீனிவாசன் டைமில் போர்டு மெம்பராகி ரிட்டையர் ஆகி வேணுவோட பையன்ட்ட ஒரு போர்டு மெம்பராக இருக்கார். இன்னும் ஒரு லாங் லிஸ்ட் ஆஃப் அச்சீவ்மெண்ட்ஸ் போட்டது.
ம்
அவர் தான் சுசுக்கியோட நெகோஷியேட் பண்ணி இந்த டைப்பே முடித்தாருன்னு எழுதியிருந்தது.
வாவ்.
அதான் காக் இன் the wheel. இப்போ இன்னொரு காக் இன் the wheel சொல்கிறேன்.
ம்
கர்நாடகா பேங்க்கில் இப்போ வந்து ஜியோலேருந்து ஒரு ஆளை கூட்டின்னு வந்தாங்க. அவனுக்கு ஏதோ ப்ராப்ளம் ஆகி அவன் வேலையை விட்டு போயிட்டான்.
ம்
டே அவன் ஏதோ பண்ணிட்டான் போர்டுக்கு அகேன்ஸ்டாக. என் மைண்ட் ஒரு ஒரு மனுஷன், அவன் பேர் ஏதோ ஒரு பட்டுன்னு பேர், எனக்கு எக்ஸாக்டாக பேர் மறந்து போயிடுச்சு.
அவர் இப்போ ரீசெண்டாக he had joined as a clerk, retired as a G M, sales chief general manager retire ஆகி போயிட்டார்.
ம் ம்
அது ரெண்டு வருஷம் கழிச்சு சிஇஓ ஆள் இல்லைன்னு அவரை சிஇஓ கூட்டின்னு வந்திருக்காங்க, managing director and chief executive officer.
Wow.
I joined as a clerk, retired as a chief general manager. நான் ரிட்டையர் ஆகி ரெண்டு வருஷம் கழிச்சு கிளர்க்காக சேர்ந்து சிஜிஎம்மாக ரிட்டையர் ஆகி பேங்க்கில் ஒரு கிரைசிஸாக வரைச்சா ஒன்றை தூக்கி எம்டி ஆகுறாங்க.
சிஇஓ ஆகிட்டாங்க.
C E O, M D.
Wow.
So நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃப்ரம் வேர் you ஸ்டார்ட்டுங்கிறது இம்பார்ட்டண்ட் இல்லை.
எங்கே நீ முடிக்கிறியோ.
எங்கே அதுக்கு you to be cog in the wheel.
So அதான் ஸ்மார்ட் ஒர்க்கிங்.
ஆமாம், அதுதான் ஸ்மார்ட் ஒர்க்கிங். நீ இப்போ நீ சொன்னது வந்து என்னென்னா, பேர்ன் அவுட்னா என்னென்னா, you want to do everything yourself.
ம்
But உங்கள் மேலே உனக்கே கான்ஃபிடென்ஸாக இருந்தால் எந்த ஒர்க்கையும் வேணாலும் நீ டெலிகேட் பண்ணுவ.
ம் ஆ, ஏன்னா உனக்கு அந்த வேலை என்னன்னு புரியும்.
அந்த வேலை எனக்கு என்னன்னு தெரியும்.
ஸோ இதான் நீ சொல்கிற, நீ பரோட்டா கடை இருந்தால் உனக்கு பரோட்டா பண்ண தெரியும், பிரியாணி கடை வச்சா பிரியாணி உனக்கு பண்ண தெரியும்.
ஆமாம், பட் நான் அதுக்காக டெய்லி ஃபுல்லாக பரோட்டா பண்ணியிருந்தால் பரோட்டா மாஸ்டர் ஆகிடுவேன்.
ஆ,
பட் அந்த பரோட்டாக்காரங்க என்னால் மிரட்ட முடியாது என்ன.
ஏன்னா நீ இறங்கி
நான் வேஷ்டியை கட்டி நான் பரோட்டா போட்டேன்னா அவன் காலி.
புரிஞ்சுடுது,
So the team member knows I can do that job. The problem will come if the team member thinks I cannot do it and goes to my boss. But if the boss knows I can, நானே டீம் நானே வந்து பரோட்டா நல்லா போடுவேன், டீம் மேனேஜர் டீம் மெம்பரை தள்ளி வைப்போம்.
அவனுக்கே புரியும்.
அவனுக்கே தெரியும்.
சரி,
So there is a difference between overloading yourself and being efficient. So hard work வேறு, ஸ்மார்ட் ஒர்க் வேறு. But you need smart work more than hard work. Hard work is being consistent. மூட்டை தூக்கினா உனக்கு ஒரு மூட்டைக்கு இருபது ரூபா தான் கொடுப்பான்.
கரெக்ட். ஸ்மார்ட் ஒர்க்னா what is it you are doing in for being consistent.
A S,
நீ பண்ண வேலையை கன்சிஸ்டண்ட்டாக பண்ண வேலையை ஸ்மார்ட்டாக செய்யணும். ஸோ ரெண்டும் இம்பார்ட்டண்ட்.
ஸ்மார்ட்டாக செய்யணும். ரெண்டும் இம்பார்ட்டன்ட்.
சும்மா நான் எவ்ரிடே நான் ஆஃபீஸில் போய் பஞ்ச் இன் பண்ணி பஞ்ச் அவுட் பண்ணேன்னு
அது கிடையாது, அது it won't take you far.
நீ போய் சொல்ல பஞ்ச் தேக்குது.
அதான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.